திருச்சிற்றம்பலம். தில்லையம்பலம். மார்கழி மாதத்தின் சிறப்பு. மாதங்களில் சிறந்த மாதம் மார்கழி மாதம். இது இறைவனுக்கே உரிய மாதம். மனிதர்களுக்கு ஒரு வருடம் என்பது தேவர்களுக்கு ஒரு நாள். ஆறு மாதம் இரவு, ஆறு மாதம் பகல் என்கின்ற முறையில் தேவர்களுக்கு பகல் பொழுது உதயமாகின்ற காலம் மார்கழி மாதம். இந்த மாதத்தில் அதிகாலையில் எழுந்து நீராடி இறை வழிபாட்டுடன் திருவெம்பாவை மற்றும் திரு பள்ளி எழுச்சி பாடல்களை தினமொரு பாடலாக கேட்கின்ற பொழுது நம் வாழ்க்கையில் உடல் ஆரோக்கியம் மேம்படும், கடன் சுமை குறையும், தொழில் வளம் பெருகும், இறையருள் கிடைக்கும். மார்கழி முதலாம் நாள் மாணிக்க வாசகப் பெருமான் அருளிச் செய்த திருவெம்பாவை முதல் பாடல். பொருள்: வாள் போன்ற அழகிய கண்களை உடைய தோழியே, முதலும் முடிவும் இல்லாத ஒளி வடிவமான நம் சிவபெருமானை நாங்கள் பாடுவது உன் காதில் கேட்கவில்லையா? அந்த மகாதேவனின் சிலம்பு அணிந்த திருவடிகளை சரணடைவது குறித்து நாங்கள் பாடியது கேட்டு வீதியில் சென்ற பின் விம்மி விம்மி அழுதாள். தரையிலே விழுந்து புரண்டு மயங்கினாள். ஆனால் நீ உறங்குகின்றாயே தோழியே, நீயும் சிவபெருமானை பாட எழுந்து வருவாயாக. ஆதியும் அந்தமும் இல்லாரும் பெரும் சோதியையாம் பாட கேட்டேயும் வாழ்த்தடங்கன். ஆதியும் அந்தமும் இல்லாரும் பெரும் சோதியையாம் பாட கேட்டேயும் வாழ்த்தடங்கன். மாதே வளருதியோ வன் செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தோழி போய். மாதே வளருதியோ வன் செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தோழி போய். வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதாரமளியின் மேல் நின்றும்.
புரண்டிங்கன் விதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதாரமளியின் மேல் நின்றும் புரண்டிங்கன் ஏதேனுமாகாள் கிடந்தாள் என்னே என்னே ஈதேயம் தோழி பரிசேலோரெம்பாவாய். ஏதேனுமாகாள் கிடந்தாள் என்னே என்னே ஈதேயம் தோழி பரிசேலோரெம்பாவாய் எம்பாவாய். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.